ஹலோ கைஸ் வணக்கம் வெல்கம் டு ட்ரெண்டிங் எக்ஸாம் தமிழ் சேனல் முயன்றால் முடியாது இல்லை முயலா வீட்டால் உனக்கின்ற இது கைஸ் இன்னைக்கு நம்ம வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆல்ரெடி டைட்டில் தம்னா இதில் பார்த்துட்டு தான் வீடியோக்குள்ள வந்திருப்பீங்க அதாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ முக்கியமாக பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு வீடியோ தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக கெரியர் பற்றி யோசிப்போம் அடுத்து என்ன பண்ணிக்கலாம் என்ன பண்ணலாம் ஒரு சிலருக்கு வந்து சின்ன வயசுல வந்து ஆசை இருக்கும் இந்த மாதிரியான ஃபீல்ட்ல போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கும் ஒரு சிலருக்கு அந்த மாதிரியான ஆசை இருக்காது பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுருப்பாங்க சோ முக்கியமா வந்து பாத்தோம் அப்படின்னா நீங்க ஒரு பிளஸ் டூ கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ்ல அட்மிஷன் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா என்ன மாதிரியான கோர்ஸ்க்கு என்ன மாதிரியான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க அது மட்டும் இல்லாம அந்த எக்ஸாம்க்கான நோட்டிபிகேஷன் எப்ப வரும் சிலபஸ் இதெல்லாம் எது ரிலவென்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோ வந்து உங்களோட ஷேர் பண்ணிருக்கேன் இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்கூல் லெவல்ல படிக்கிற ஒரு டென்த்தோ பிளஸ்

சோ பஸ்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா இருக்கிற டாப் கோர்ஸ் உங்களுக்கு அதாவது ஒரு கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் ஒரு ஒபினியன் அப்படின்னு எடுத்துட்டோம் மெடிக்கல் போகணும் அப்படின்னா வந்து உங்களுக்கு நீட் வந்து கண்டக்ட் பண்றாங்க அது மட்டும் வந்து அப்படின்னா இந்த டாக்டர் அது மட்டும் ஆயுஷ் கோர்ஸ் சொல்லுவாங்க உங்களுக்கு முக்கியமா ஹோமியோபதி டாக்டர் இதெல்லாம் இது வரும் உங்களுக்கு சோ இந்த மாதிரி போகணும் கூட நீட் யூஜியோட ஸ்கோர் வந்து கேக்குறாங்க ஒரு சில இடத்துல ப்ளஸ் டூ மார்க் பேஸ்ல மெரிட்ல கிடைக்கிறக்கான வாய்ப்பு இருக்கு உங்களுக்கு சோ இந்த மாதிரியான கோர்ஸ் போகணும் அப்புடின்னா கண்டிப்பா நீட் யூஜி வந்து ட்ரை பண்ணி பாருங்க நீட் யூஜி பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்புடின்னா பிளஸ் ஒன் ப்ளஸ்ல ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு மேல மார்க் வந்து கேட்பாங்க ப்ளஸ் வந்து பாத்தோம் அப்புடின்னா சிலபஸ் அப்னெடுத்தரும் அப்புடின்னா பிசிஸ் செமஸ்டி பாட்னி ஜுவாலஜில இருந்து கொஸ்டின்ஸ் வரும் உங்களுக்கு சோ மெடிக்கல் ஃபீல் மெயினா வந்து இந்த உங்களுக்கு இது மட்டும் கோர்ஸ் இருக்கு பிஎஸ்சி நர்சிங்ல இருந்து பிஎஸ்சி லைஃப் சயின்ஸ் இது மட்டும் இல்லாம பிஎஸ்சி ல அலைடு மெடிக்கல் கோர்ஸ் இருக்கு உங்களுக்கு வந்து கன்ஃபர்மா நீட் யூஜி ஸ்கோர் வந்து கேட்க மாட்டாங்க ஒரு சில டாப் யூனிவர்சிட்ல கேட்கறக்கான வாய்ப்புகள் இருக்கு மெரிட்ல அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு இது மட்டும் ஃபார்மசில லெவன்ட்டா படிக்கணும் அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா கூட கண்டிப்பா வந்து நீங்க படிக்கலாம் அதுக்கும் மெரிட்லயே மோஸ்ட்லி கிடைக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு சப்போஸ் டாப் லெவல் காலேஜ் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்க காலேஜ் பேஸ்ல என்ன கனெக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ இது எல்லாமே காலேஜ் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது பட் உங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்ட் அப்படின்னா மெயினா கண்டக்ட் பண்ற ஒரு எக்ஸாம் அப்படின்னு எடுத்துறோம் அப்படின்னா நீட் யூஜி தான் உங்களுக்கு ஸோ இது மட்டும் இல்லாமல் காலேஜ் யூனிவர்சிட்டி இது பொறுத்தலாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரூல்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் டிஃபரெண்டாக இருக்கும் உங்களுக்கு சோ அடுத்து மெடிக்கல் ஃபீல்டுக்கு படியா கோர்ஸ் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்ஜினியரிங் தான் நிறைய ஸ்டூடண்ட்ஸ் வந்து போவாங்க ஸோ இன்ஜினியரிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா காமனாவே இன்ஜினியரிங் பொறுத்தவரையும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பேரண்ட்ஸ்க்கு இவங்களுக்குலாம் இருக்க ஒரு ஒப்பீனியன் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இன்ஜினியரிங் படிச்சு ஜாப் கிடைக்காது அப்படின்னா வந்து சொல்றாங்க அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாப்லெஸ்ஸா இருக்காங்க அதுல உண்மைகள் இருக்கு பட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு பிளான் பண்ணி வந்து பண்ணணும் நம்ம அதாவது இன்ஜினியரிங் தான் அப்படின்னு டிசைன் பண்ணிக்கலாம் அப்படின்னா முடிஞ்சளவுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா டாப் என்ஐடி ஐஐடி மாதிரியான காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா ஜேடபிள்யூ மெயின் டபிள்யூ அட்வான்ஸ் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க இல்ல நீங்க பிஐடி எஸ்ஆர்எம் ஹிந்துஸ்தான் இன்னும் நிறைய டாப் யூனிவர்சிட்டி இருக்கு உங்களுக்கு ஸோ என்ஐஆர் படி இந்த காலேஜ்ல எப்பயுமே டாப்ல இருக்கு உங்களுக்கு பிளேஸ்மெண்ட் சூப்பராக கிடைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் ரெபுடேஷன் சூப்பரா இருக்கும் உங்களுக்கு சோ இங்க எல்லாம் போகணும் அப்படின்னா அவங்க யூனிவர்சிட்டி பேஸ்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வைக்கிறாங்க ஒரு சில இடத்துல ஜே டபிள்யூ மெயின் எக்ஸாமோட ஸ்கோரும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க உங்களுக்கு சோ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து பிளான் பண்ணிக்கங்க எந்த காலேஜ்ல படிக்க போறீங்க அப்படிங்கறத முடிஞ்சளவுக்கு அது என்ஐஆர்எஃப் ஓட ரேங்க் லிஸ்ட்ல ஒரு ஹண்ட்ரட் பொசிஷனுக்குள்ள இருக்கா அப்படிங்கறத வந்து நீங்க செக் பண்ணிக்கங்க அதுக்கப்புறம் அந்த காலேஜ்ல எப்படி ஜாயின் பண்ணலாம் என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க நம்ம யூனிவர்சிட்டி பேஸ்ல கனெக்ட் பண்ற எக்ஸாம் தான் எழுதி போகணுமா இல்ல ஜே டபிள்யூ மெயின் ஸ்கோர் வச்சே வந்து ட்ரை பண்ணி பாக்கலாமா வந்து நீங்க பாத்துக்கலாம் இந்த ஜெய டபிள் ஜெய்டபிள் அட்வான்ஸ்க்கு உள்ள டிஃபரன்ஸ் அப்படின்னு அப்படின்னா ஜே டபிள்யூ மெயின் அப்படிங்கிறது என்ஐடி ட்ரிபிள் ஐடி மாதிரியான காலேஜுக்கு வந்து கண்டக்ட் பண்ற எக்ஸாம் தான் உங்களுக்கு சோ ஜேடபிள்யூ அட்வான்ஸ் அப்படிங்கிறது ஐஐடி மாதிரியான காலேஜுக்கு உங்களுக்கு சோ ஃபர்ஸ்ட் எப்படி ப்ராசஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நீங்க ஜேடபிள் மெயினுக்கு தான் வந்து அப்ளை பண்ணணும் நீங்க எந்த காலேஜ் ட்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட ஜேடபிள்யூ மெயின் அட்டன் பண்ணணும் மெயின்ல ஒரு பதினஞ்சு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்றாங்க அப்படின்னா அதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு லட்சம் ரேங்க் லிஸ்ட்ல வர்றீங்க அப்படின்னா நீங்க ஜேடபிள்யூ அட்வான்ஸ்க்கு வந்து எலிஜிபிள் ஆயிருவீங்க சோ அதுக்கப்புறம் ஜே டபிள்யூ அட்வான்ஸ்ல எவ்வளவு ஸ்கோர் வாங்குறீங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுவாங்க உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க இந்த ஜே மெயின் ஜே அட்வான்ஸ் பத்தி நம்ம சேனல் இன் டெப்தா வீடியோ இருக்கு வேணும் அப்படின்னா வந்து சர்ச் பண்ணி பாருங்க இதுலயும் ஜே டபிள்யூ மெயின்ல பேப்பர் ஒன் பேப்பர் டூ இந்த மாதிரி இருக்கும் பேப்பர் ஒன் பி பி டெக் கோர்ஸ்க்காக பேப்பர் டூ வந்து பார்த்தோம் அப்படின்னா பேச்சுலர் ஆஃப் ஆர்கிடெக்சர் பேச்சுலர் ஆஃப் பிளானிங் கோர்ஸ்க்காக உங்களுக்கு சப்போஸ் இந்த டெப்தா இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்ம சேனல்ல சிலபஸ் எப்படி இருக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் எப்படி இருக்கும் எக்ஸாம் பேட்டர்ன் இன்ஜினியரிங் பொறுத்தவரை காமனா பிசிக்ஸ் செமஸ்டர் மேக்ஸ்ல இருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா சேனல் வீடியோ இருக்கு டிஃபரன்ஸ் எப்படி இருக்கும் ஜே டபிள்யூ மெயினா என்ன மாதிரியான காலேஜ் அட்மிஷன் கிடைக்கும் ஜே டபிள்யூ அட்வான்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு என்ன மாதிரியான ப்ராசஸ் அப்படிங்கிற இன் டெப்த் வீடியோ இருக்கு அதுக்கப்புறம் ஜோசா கவுன்சிலிங் இந்த மாதிரி கவுன்சிலிங் நடக்கும் சோ கவுன்சிலிங் பேஸ்ல நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணிக்கீங்களோ அது பேஸ்ல அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ இதே மாதிரி விஐடிஎஸ்ஆர் இந்துஸ்தான் இந்த மாதிரியான காலேஜ்லாம் அவங்க யுனிவர்சிட்டி பேஸ்ல எக்ஸாம்ஸ் வந்து கண்டக்ட் பண்றாங்க உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா மோஸ்ட்லி பீடெக் கோர்ஸா இருக்கும் பி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ரீம் பேஸ்ல கூட நிறைய டிஃபரெண்ட் கோர்ஸ் இருக்கும் அது மட்டும் இல்லாம ஒரு சில இடத்துல இன்டிகிரேட்டட் கோர்ஸ் கூட இருக்கும் உங்களுக்கு இன்டிகிரேட்டட் அப்படின்னா பிடெக் பிளஸ் எம்டெக் சேர்த்து போர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் வந்து நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம் நார்மலா பி டெக் ஃபோர் இயர்ஸ் எம்டெக் வந்து டூ இயர்ஸ் பட் இந்த மாதிரி இன்டெகிரேட் கோர்ஸ் படிக்கிறப்ப ஃபோர் பிளஸ் டூ வந்து சிக்ஸ் இயர்ஸ் ஆகாம டோட்டலாவே வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம் காலேஜ்ல இந்த மாதிரியான இன்டெகிரேட் கோர்ஸ் வந்து நிறைய கொடுக்குறாங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்க மேக்ஸிமம் பிசிக்ஸ் செமஸ்ட்ரி மேக்ஸ் பேஸ் பண்ணி தான் இருக்கும் மோஸ்ட்லி வந்து ஆன்லைன் எக்ஸாமா தான் இருக்கும் நிறைய மல்டிபிள் சாய்ஸ் கோர்ஸ் தான் கேட்பாங்க இருக்கும் சோ அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லாயர் கோர்ஸ் அதாவது அடுத்து வந்து லாயர் ப்ரொஃபஷனும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சூஸ் பண்றாங்க ஸோ லாயர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா எனி குரூப் எடுத்தவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஏன்னா நிறைய பேர் கேக்குறாங்க ஆர்ட்ஸ் எடுத்தவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியுமா காமர்ஸ் எடுத்தவங்க மட்டும் தான் ட்ரை பண்ண முடியுமா அந்த மாதிரி வந்து கேக்குறாங்க அப்படிலாம் எதுவுமே இல்லை பிளஸ் டூல எனி குரூப் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் பெர்சன்டேஜுக்கு மேல வச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பார்க்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட் லா காலேஜ்ல படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து அம்பேத்கர் காலேஜ்ல இருந்து கவுன்சிலிங் கண்டெக்ட் பண்றாங்க அந்த கவுன்சிலிங் பேஸ்ல வந்து ட்ரை பண்ணிக்கலாம் இல்ல வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு எனக்கு இந்த சென்ட்ரல் யூனிவர்சிட்டி கொஞ்சம் டாப் லெவல்ல இருக்க நேஷனல் லா யூனிவர்சிட்டி அப்படிங்கிற ஆசை இருக்கு அப்படின்னா உங்களுக்கு திருச்சியில நேஷனல் லா யூனிவர்சிட்டி இருக்கு ஸோ இங்கெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு அப்படின்னா சிஎல்ஏடி அப்படிங்கிற ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க சிஎல்ஏடி அப்படின்னா வேற ஒன்றும் இல்ல காமன் லா அட்மிஷன் டெஸ்ட் அப்படிங்க இதை பத்தியும் நம்ம டெப்தா வீடியோ இருக்கு சிலபஸ் எப்படி இருக்கும்

கிடைச்சிடும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா இனேட் மரேன் யூனிவர்ஸ்ல இருந்து காமன் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க அதாவது ஐ எம் யூ சிஇடி ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க முக்கியமா பி பி டெக்ல வர மர இன்ஜினியரிங் இல்ல நோவல் ஆர்கிடெக்சர் ஓஷன் இன்ஜினியரிங் ஷிப்பிங் இன்ஜினியரிங் இது மட்டும் இல்லாம பிஎஸ்சி நாட்டிகல் சயின்ஸ் இதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு இந்தியன் மனைவி யூனிவர்ஸ்ல இருந்து உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க இதுல நிறைய காலேஜ் வந்து அப்ளிகேஷன் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு முக்கியமா வந்து பார்த்தோம் அப்பனா கோயம்புத்தூர் மரின் காலேஜ் அட்மிஷன் வேணும் அப்பன்னா இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ட்ரை பண்ணி பாருங்க ஆரல் ஆட்டிகள் சயின்ஸ் காலேஜ் மதுரைல அட்மிஷன் வேணும் அப்புடின்னா இந்த எண்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க இந்த எக்ஸாம் பத்தி ஐ யம் யூ சி

அளவுக்கு என்ன பண்ணுங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ படிக்கும் போதே பிளான் பண்ணுங்க இந்த மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதலாம் இந்த மாதிரி காலேஜ்ல ஜாயின் பண்ணலாம் அப்படி முன்னாடியே பிளான் பண்ணிங்க பெர்சென்டேஜ் ரொம்ப ஹை லெவலாக கேட்க மாட்டாங்க செவன்டி செவன்டி ஃபைவ் ஒரு சில இடத்துல இன்னும் கொஞ்சம் கம்மியா கூட வச்சிருப்பாங்க அப்படின்னா முடிஞ்சளவுக்கு வந்து ட்ரை பண்ணுங்க கொஞ்சம் நல்ல காலேஜில் அட்மிஷன் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு சோ இந்த வீடியோ கண்டிப்பா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ படிக்கிற நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னென்ன கோர்ஸ்க்கு என்ன மாதிரி என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்றாங்க என்ன மாதிரி டாப் லெவல் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் கிடைக்க இந்த வீடியோ கண்டிப்பா ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லா இருக்கும் நினைக்கிறேன் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பா ஷேர் பண்ணிடுங்க தேங்க்யூ கைஸ்